இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை அதிமுக பாஜக இணைந்து சந்திக்கும் என்ற தகவலை உறுதிப்படுத்தியுள்ளார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
முருகேசன் என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு
நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
தோல்வி என்பது அறியாதவனா இருந்தா நானு. யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்தேன். பிஜேபி இல்லைன்னா நான்லாம் நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆள்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இதன் முன்னோட்டமாக சென்னையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்களையும் சந்தித்து அவர் பேசினார்.
பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
ஏன் இங்க உட்கார்ந்த என்னடா, நாலு வருஷமா இப்படிதானே உட்கார்ந்த? வாழ்வோ சாவோ உன் கூட தான் நரேஷ். எனக்கு வீட்டுக்கு வீட்டுக்குன்னா என்ன அப்படின்னா உன்னை சாவடிச்சிருவாங்களா? வா நம்ம செத்து போலாமா?
தெளிவா பேசிட்டாரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
நான் ஊருக்கு வந்த பார்த்த போது அவன் கூட போயிட்டு இருந்தியே. சீ சீ சீ.
இவங்கெல்லாம் ஜிம்ல என் கூட ஒர்க் அவுட் பண்றவங்க.
பா, இந்த எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர் பார்த்த மாதிரியே இல்ல. சீக்கிரம் பாரு, போஸ்டர் மாத்திர போறாங்க. பா, எங்கடா இருந்தானுங்க இவனுங்க?
நம்ம அமித்ஷாஜி ஆப்ஷன் கொடுத்தார் அதிமுகக்கு, பிஜேபியோட கூட்டணி சேர்றதுக்கு எஸ்ஸா ஆமாவா அப்படின்னு. அந்த ஆப்ஷனை டிக் பண்ணிட்டு கோதர் பழனிசாமி நம்மளோட கூட்டணி சேர ஒத்துட்டார்.
சோலி முடிச்சு.
வேற என்ன, மத்த மாநிலத்துல எப்படி கூட்டணி சேர்ந்து கூட்டணி கட்டி அழிச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் அதிமுகவை ஆமா
பாய் இதான் சரி. பிள்ளைய புதைக்கிற மாதிரி புதைக்கிறனே.
அப்பதானே நம்ம அனில்குட்டி விஜய்க்கு இடம் கிடைக்கும்.
ஐயா ஒண்ணுக்கு
அந்த இடத்துக்கு அவர் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. எப்போதும் ஒரே அடிமையை நம்பி சவாரி பண்ணக்கூடாதுன்னு நம்ம மோடிஜி சொல்லுவார். இதெல்லாம் சாணக்கிய தந்திரம். உம்
ஊருக்கு தெரிஞ்சு போச்சுன்னா உன்னை தொட்டு என்ன தொட்டு கடைசியில எங்க மேலிட மாட்டி போத்தியா?
பயப்படாதே, இந்த காக்கர்லோடையது அலங்கார பதவி, ரெஸ்பெக்டபிள் போஸ்ட், யாரும் சந்தேகப்படாத இடம். அதுவும் இல்லாம இங்கதான் ஏகப்பட்ட குழப்பம் இருக்கு. ஹிந்துவை கண்டா முஸ்லிமுக்காகாது, முஸ்லிமு கண்டா கிறிஸ்துவனுக்காது, ஐயர்னா வன்னியனுக்காது, வன்னியன்னா அர்ஜுனுக்காது, கன்னடக்காரனுக்கு தமிழனை கண்டா ஆகாது.
பிஜேபி கால் பதிச்ச மாநிலம் என்னைக்கும் அமைதியா இருந்திருக்கு சொல்லுங்க.
இன்னொருத்தர் புதுசா வந்துட்டார், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை. இவரு அண்ணா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒழிக்கிறாராம். நீங்க எப்படி ஐபிஎஸ் படிச்சு போனீங்களோ அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் கவனமா பேசுங்க. அண்ணா திமுக ஒரு ஒரு மாதிரியான கட்சி.
அவங்கள சாதாரணமா நினைக்காதீங்க, அவங்க ரொம்ப கிறிஸ்தவம் முடிச்சவங்க. ஒருத்தன் நீர் கடுப்பு, ஒருத்தன் சல்ல கடுப்பு, இன்னொருத்தன் வகுத்து கடுப்பு. ஒரு மனுஷனுக்கு இந்த மூணு கடுப்பும் சேர்ந்து வந்தா என்ன சார் ஆகும்?
ஏ அப்பா,
ஏ அப்பா,
இந்த வயசுல இவர் என்ன செஞ்சாரு? இவரே தெரியாதா?
யாருக்கும் அஞ்சாமல், யாருக்கும் அடிமை இல்லாம பிறகுதான் முதலமைச்சரானேன்.
உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டு ஐநூத்தி இருபது
அறிவிப்புகளை வெளியிட்டு
பாஜக மாநில தலைவராக அறிவிக்கப்படவுள்ள நயினார் நாகேந்திரனுக்கு பாஜகவினர் உற்சாக வரவேற்பினை அளித்து வருகின்றனர்.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் காதுல வந்து கத்துனாலும், நீ தோத்துட்ட அதை நம்புனா நம்பு, நம்பாட்டி போடா.
அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு வந்து ஐபிஎஸ் வேலையை வேலை இல்லாம பண்ணி உன்னை இன்னும் ரெண்டு வருஷம் வச்சிருப்பாங்களா? அப்புறம் மாத்திட்டு வேற ஆளு, நீ வந்து ஒரு குழு வச்சுக்கிட்டு தனியாக சுத்தி தெரியணும். இப்போ எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் எங்கே இருக்காருன்னு அவருக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல.
நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா?
தப்பு தாண்டா, தப்பு தான், உன் பேச்ச கேட்காத தப்பு தான்.
எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரே ஒரு நபர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வர வேண்டும் என்கின்ற நம்பிக்கையை வைத்து நம்முடைய அருமை அண்ணன் nainar nagendran அவர்களுடைய விருப்ப மனுவை நம்முடைய தேர்தல் அதிகாரிகள், நம்முடைய தலைவர்கள் அந்த விருப்ப மனுவை நேற்று எடுத்திருக்கிறார்.
அழுகுறான்.
அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
நான் கொஞ்சம் ஃப்ரீயா லிபரலா நீ பேச ஆரம்பிக்கிறனால எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு.
நீயாடா
டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
நான் கொஞ்சம் ஃப்ரீயா லிபரலா நீ பேச ஆரம்பிக்கிறனால எனக்கு ஒரு பொறுப்புன்னு ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கட்டிச்சாடா?
இனி ஒரு லிபரலா ஃப்ரீயா அண்ணாமலையாக நான் அரசியல் பேச முடியும், செய்ய முடியும். அதான் எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு அந்த அந்த அடிச்சு ஆட வேண்டிய அந்த பாக்ஸிங் கலை எப்பவுமே ஒரு அரசியல்வாதிக்கு தேவைப்படுது. அதனால கொஞ்சம் பேச்சு ஸ்டைலையும் நம்ம மாத்திரணும். நீ பக்குவமாக பேசுறதுக்கு நயினார் அண்ணன் இருக்கிறான்.
ஏற்கனவே வெளியில ஒருத்தன் மாட்டினானா, அவன் நேக்கா என்னைய மாட்டி விட்டு போயிட்டானா. நல்ல வேளை நீ வந்து என்னைய காப்பாத்துன. எது இப்ப நான் எப்படா போறது வீட்டுக்கு?
கொஞ்ச நாளைக்கு இருந்து வாடா, இன்னைக்காவது என் பொண்டாட்டி புள்ளைய பாக்கணும், நல்லா இருப்பே நீ.
அண்ணே கூட்டணியை பத்தி நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அவங்க ஒண்ணு சொன்னாங்க. அண்ணே நயினார் அண்ணன் பேசுங்க, நமக்கு சிம்பிள் வழிதான். நயினார் அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேசுங்க. என்னங்க அண்ணே?
நோ சூடு நோ சொர்ணை.
No problem, it's brand.
எங்க சுப்பிக்கிட்டு இருக்க?
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்கு ஆதரவு கூட கிடையாது.
இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, இல்லை, இல்லை.
என்ன ரெண்டு லாலிபப்பு இங்க ஒரு நீ சூம்பிக்க, இங்க நீ சூம்பிக்கணும். பச்சையா எனக்கு வச்சேன், இதுலயும் சண்டை.
இனி நம்ம பாலை மட்டும் நாம் அடிச்சா போதும். இனி பவுன்சர்ஸ், டஃப் பால்ஸ் எல்லாம் நைனார் அண்ணா பார்த்துப்பாரு. அவர் ஃபிளிக் அடிக்குவாரு, அவர் டிஃபெண்ட் பண்ணுவாரு.
எனக்கு தேவையானது இவ்வளவு ரேக்கா கோர்த்து விட்டு போயிட்டாயா.
அவர் பிளே. நாம இனி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை. நாம இனி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை.
ஒய்யா
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
நாம இனி ஒன்லி சிக்ஸ் அடிக்கிறதா நம்ம வேலை. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கிளிக் பைட் ரொம்ப முக்கியம்.
தெரியலையே.
போயிட்டுறோம்ப்பா, எங்களெல்லாம் மறந்துடாத.
குமாரே போனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? அவன் சொந்த ஊருக்கு டிக்கெட் எடுங்க.
நம்முடைய புதிய தலைவராக சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் nainar nagendran அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைவராக நம்முடைய கட்சி அவங்க அறிவிக்குது.
ஆனா அதிமுக கூட்டணி தொடர்பா நயினார் நாகேந்திரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாதிரி அவர்கிட்ட எடப்பாடி கிட்ட அவர்கிட்ட பேசினாலே போதும், நாங்க ரைடு விட வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு பதிவு பண்ணியிருக்காரு.
ரைடு விடுறதுக்கெல்லாம் நயினார் அண்ணுக்கு எந்த அதிகாரம் இல்லைங்கண்ணா. அடுத்த கேள்வி, ரைடு விடுறதுக்கெல்லாம் நயினார் அண்ணுக்கு எந்த அதிகாரம் இல்லை.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா?
இன்னைக்கு நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு மனதாக முழு மனதோடு அவருக்கு பின்னால் அணிவகுத்து ஒரு படையாக நின்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கொண்டு வருவது மட்டுமே ஒரே இலக்காக நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா.
அமிதாப் மாமா எங்க பாருங்க, இவன் தான் முன்னாள் பாஜக மாநில தலைவர் annamalai. அந்த நாயை கண்டுக்காத, எங்க பாருங்க, இவரை நம்ம மாநில தலைவரா மாத்திரலாம், கண்டிப்பா அவன் சரிப்படுவான். ரொம்ப நல்ல பையன், தூரத்து சொந்தம், நல்லா பண்ணுவாப்புல.
யார் இவரு?
என் புருஷன் தான்.
செத்த கபல் இருடி.
சரி ஓகே, அங்க பாருங்க, அவதான் நல்லா படிக்கிற பொண்ணுன்னு அவளை அவளே சொல்லிப்பா.
வணக்கப்பா. ஆஹா,
அவளை பார்த்து தான் நான் எக்ஸாம் எல்லாம் எழுதினேன்.
எழுத படிக்கலாம் தெரியுமா?
ஆனா ஃபெயில் ஆயிட்டேன். அப்புறம் நானே காசு கொடுத்து டாக்டர் ஆனேன். அவளுக்கு சிசரிங் நான் தான் பண்ணேன். அவ்வளவு நம்பிக்கை.
என் வீட்டுக்கு தெரியாம வந்துட்ட. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி வெளியே போறதுன்னு தெரியலையே. உடனே எஸ்கேப். இல்ல இல்ல வேண்டாம், கோபியை மட்டும் போதும்.
கோமியை எடுத்துன்னு வாங்க.
குடிச்சிட்டு மிச்சத்தை தலையில ஊத்திக்கோங்க.
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் வரை செருப்பு அணிவதில்லை என annamalai சபதம் ஏற்றிருந்தார். இந்நிலையில் மாநிலத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்ற நயினார் நாகேந்திரனின் கோரிக்கையை ஏற்று annamalai தற்போது செருப்பு அணிந்திருக்கிறார்.
சந்தானம் கொஞ்சம் நில்லு, தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போலாம்.
மானம் கெட்ட பையல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.